விவாஸ், இன்னைக்கு நம்மளுடைய சேனலில் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு டாபிக் பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். இன்றைக்கி நம்ம எதை பற்றி பார்க்க இருக்கோம் அப்படின்னா, பிப்ரவரி பதினைந்தாம் தேதி அன்று நிகழ இருக்கக்கூடிய இந்த கிரக மாற்றங்களினுடைய இடப்பெயர்ச்சியினுடைய தாக்கங்களானது சிம்மராசி நேயர்களுடைய வாழ்க்கையில் அடுத்து வரக்கூடிய நாட்களானது எப்படிப்பட்டதாக இருக்க போகிறது. ராசி நேயர்களுக்கு கடந்த சில காலங்களாகவே வந்து பார்த்திங்கன்னா நிறைய உடல் ரீதியாக வந்து பார்த்திங்கன்னா பிரச்சனைகளானது இருந்திருக்கும். அந்த ஒரு விஷயங்கள்லாம் வந்து பார்த்திங்கன்னா இப்பொழுது மாறக்கூடுமா, இல்லை வேறு ஏதாவது வந்து பார்த்திங்கன்னா புதுவிதமான பிரச்சனைகளானது வந்து பார்த்திங்கன்னா ஏற்பட போகின்றதா, இவர்களுக்கு தொழில் ரீதியாக எப்படி இருக்க போகிறது, அவர்களுடைய குடும்ப சூழ்நிலைகளானது வந்து பார்த்திங்கன்னா எப்படி காணப்படும், இது போன்ற எல்லா விஷயத்தையும் தான் நம்ம டீட்டெயிலாக பார்க்க இருக்கோம். பதிவை தொடர்ந்து பாருங்கள். இந்த வீடியோவை சிம்மராசி நேயர்கள் பார்த்துட்டு இருந்தீங்க அப்படின்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துருங்க. அதோடு நம்மளுடைய சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்க அப்படின்னா முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. அப்படியே கூட இருக்க அந்த பெல் ஐக்கானே வந்து பார்த்திங்கன்னா கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்மளுடைய சேனலில் கொடுக்கக்கூடிய அனைத்து தகவலுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். அதையும் நீங்கள் பார்த்து பயனடையலாம். சிம்மராசி நேயர்களுக்கு இந்த காலகட்டத்தில் வந்து பார்த்திங்கன்னா கிரக நிலைகளை ஆராய்ந்து பார்க்கும் பொழுது இந்த காலகட்டத்தினுடைய தொடக்கத்தில் உங்களுடைய ராசிநாதன் சூரியன் தன லாபாதிபதி புதனோடு இணைந்திருப்பதனால தனவரவுகளானது தாராளமாக வந்து கொண்டே இருக்கும் அப்படின்னு வந்து சொல்லலாம். அதே நேரத்தில் அவர்களோடு சனியும் சேர்ந்து இருப்பதனால ஒரு சில சமயங்களில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு தடுமாற்றங்களும் ஏற்படுங்க. போட்டிகளுக்கு மத்தியில் தொழில் வளர்ச்சிகள் ஏற்பட்டாலுமே மன அமைதியானது உங்களுக்கு குறையும். கண்டக சனியினுடைய ஆதிக்கங்கள் இருப்பதனால் எதையுமே திட்டமிட்டு செய்ய இயலாமல் போகலாம். பத்தில் இருக்கக்கூடிய குருவால் பதவி மாற்றங்கள், அதேபோல் இடமாற்றங்கள் ஆகியவை திருப்தியை கொடுக்கும். அந்த விதத்தில் வந்து பார்த்திங்கன்னா அமைஞ்சிருக்கு அப்படின்னு வந்து சொல்லலாங்க. செவ்வாய் வக்ர நிவர்த்திக்கு பின்னால் உங்களுக்கு செயல்பாடுகளில் வெற்றியானது கிடைக்கும். இந்த காலகட்டங்கள் முழுவதுமே கும்பராசியில் சூரியன் சனியினுடைய சேர்க்கையானது ஏற்படுகிறது. உங்களுடைய ராசிக்கு அதிபதியான சூரியன் சனியோடு சேர்ந்து சஞ்சரிக்கும் பொழுது மிகுந்த கவனத்தோடு செயல்பட வேண்டும். பொருளாதார ஸ்தம்பித்து வந்து பார்க்கலாம் நிற்கலாங்க. அதேபோல் புதிய முயற்சிகளில் தடைகளும் தாமதங்களும் உங்களுக்கு அதிகரிக்கும். உடல் நலத்தில் கைவலி, கால்வலி, கழுத்து வலி என்று ஏதாவது ஒரு தொல்லைகளானது ஏற்பட்டு மருத்துவ செலவை அதிகரிக்க வைக்கும். குடும்பத்தில் மீண்டும் மீண்டும் வந்து பார்த்திங்கன்னா பிரச்சனைகளானது உருவாக்க செய்யுங்க. உச்சரிக்கக்கூடிய சொற்களில் உஷாராக இருக்க வேண்டிய நேரங்கள் இது. பிள்ளைகளினுடைய எதிர்கால நலன்களை கருதி எடுத்த முயற்சிகளில் தாமதங்களானது ஏற்படலாம். அதேபோல் உத்தியோகத்தில் திடீர் மாற்றங்களானது ஏற்பட்டு மகிழ்ச்சியும் குறையுங்க. சூரியன் மற்றும் சனிக்குரிய சிறப்பு வழிபாடுகளையும் மேற்கொள்வது நல்லது. மிதுன ராசியில் சஞ்சரிக்கக்கூடிய செவ்வாய் மாசி ஒன்பதாம் தேதியன்று வக்ர நிவர்த்தி ஆகின்றார். உங்களுடைய ராசிக்கு யோகங்கள் செய்யக்கூடிய கிரகம் செவ்வாய். அவர் லாபஸ்தானத்தில் சஞ்சரிக்கும் பொழுது தொட்ட காரியங்களில் எல்லாம் வெற்றிகளானது கிடைக்குங்க. இடம் வாங்குவது, வீடு கட்டுவது போன்றவற்றிற்காக எடுத்த முயற்சிகளானது கைகூடும். பூர்வீக சொத்துக்களில் இருந்த பிரச்சனைகளும் அகலும்.
அதிகார வர்த்தகனர்களினுடைய ஆதரவோடு புதிய பாதையில் நீங்கள் பயணிப்பீர்கள். பொது வாழ்வில் இருப்பவர்களுக்கு நல்ல பொறுப்புகளானது கிடைக்குங்க. உத்தியோகத்தில் நீண்ட நாட்களாக எதிர்பார்த்த பதவி உயர்வுகள் இப்பொழுது வரலாம். பணி நீக்கம் செய்யப்பட்டவர்கள் மீண்டும் சேரலாங்க. வழக்குகளானது உங்களுக்கு சாதகமாகவே வந்து அமையும். இந்த காலத்தில் எல்லா வழியிலுமே உங்களுக்கு நன்மைகளும் கிடைக்கும். மாசி பதினான்காம் தேதி மீனராசிக்கு செல்லக்கூடிய புதன் அங்கு நீச்சம் பெறுகின்றார். உங்களுடைய ராசிக்கு தன லாபாதிபதியான புதன் நீச்சம் பெறுவது அவ்வளவு நல்லதல்ல. கொடுக்கல் வாங்கலில் சிக்கலும் சிரமங்களும் வரலாங்க. ஒரு ஜான் ஏறினால் ஒரு முழம் வந்து பார்த்திங்கன்னா வழுக்கும் என்ற நிலைகளானது உங்களுக்கு உருவாகும். எதையுமே திட்டமிட்டு செய்ய இயலாது. திடீர் திடீரென விரயங்களும் வந்து அதிகரிக்கும். வெளிநாடு சென்றவர்கள் தாய்நாடு திரும்புவதில் தாமதங்களானது ஏற்படலாம். மாமன் மைத்துனருடைய வழியில் மனக்கசப்புகள் தரக்கூடிய தகவலானது ஏற்படலாங்க. அதேபோல் விஷ்ணுவிற்குரிய சிறப்பு ஆலயங்களுக்கு சென்று வழிபட்டு வருவது உங்களுக்கு நல்லது. பொது வாழ்வில் உள்ளவர்களுக்கு எதிர்பார்ப்புகள் ஒவ்வொன்றாகவே நிறைவேறும். வியாபாரம் மற்றும் தொழில் செய்பவர்களுக்கு குறுக்கீடுகளானது இப்பொழுது அகலுங்க. உத்தியோகத்தில் உள்ளவர்களுக்கு நெருக்கடி நிலைகளானது மாறும். கலைஞர்களுக்கு புதிய ஒப்பந்தங்களானது வந்து சேரும். மாணவ மாணவிகளுக்கு பணிபுரியக்கூடிய இடத்தில் கூடுதல் கவனத்தை செலுத்துவது நல்லது. பெண்களுக்கு குடும்பத்தில் குழப்பங்களானது வந்து பார்த்திங்கன்னா அதிகரிக்குங்க. சுப விரயங்களை செய்வதன் மூலமாக வீண் விரயங்களில் இருந்து விடுபட இயலும். இந்த காலகட்டத்தில் லாபகரமாகவும் இருக்கும். பணவரவானது வந்து பார்த்திங்கன்னா அதிகரிக்குங்க. செயல்திறன்களானது உங்களுக்கு மேலோங்கும். இழுபறியாக இருந்த ஒரு சில விஷயங்களானது நல்ல முடிவிற்கு வரும். வீடு வாகனங்கள் வாங்கக்கூடிய நிலைகளானது ஏற்படும். தொழில் வியாபாரங்கள் முன்னேற்றத்தில் காணப்படும். தற்போது வியாபார வளர்ச்சிக்கு புதிய திட்டங்களையும் தீட்டுவீர்கள். உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு நிலுவையில் உள்ள பணமானது கைக்கு கிடைக்குங்க. பயணங்களால் லாபங்களும் கிடைக்கும். குடும்பத்தில் தாய்வழி உறவினர்கள் மூலமாகவே உதவிகளானது கிடைக்கப்பெறும். கணவன் மனைவிக்கிடையே நெருக்கங்களானது வந்து பார்த்திங்கன்னா அதிகரிக்குங்க. உயர்ந்த ஆடை ஆபரணங்களும் உங்களுக்கு சேரும். நல்லது கெட்டது அறிந்து செயல்பட்டு நன்மை கிடைக்க பெறுவீர்கள். பண வசதியானது உங்களுக்கு கூடுங்க. குழந்தைகளுடைய நலனில் அக்கறையும் காட்டுவீர்கள். அவர்களிடம் அன்பானது வந்து பார்த்திங்கன்னா அதிகரிக்குங்க. பெண்களுக்கு மனதில் வந்து பார்த்திங்கன்னா மகிழ்ச்சியானது உண்டாகும்படியான ஒரு சூழ்நிலையானது உண்டாகும். வெளியூர் பயணங்கள் செல்ல நேரலாம். மாணவர்களுக்கு எதையுமே அவசரமாக செய்யாமல் யோசித்து செயல்படுவது நல்லது. கல்வியை பற்றி கவலைகளும் உங்களுக்கு குறையும். கலைத்துறையினருக்கு அனைத்து வகையிலுமே நன்மைகளானது வந்து பார்த்திங்கன்னா கிடைக்குங்க. நீண்ட நாட்களாக இருந்து வந்த சுணக்க நிலைகளானது இப்பொழுது மாறும். வீண் வாக்குவாதங்களை தவிர்ப்பதும் நன்மையை கொடுக்குங்க. அரசியல் துறையினருக்கு எடுக்கக்கூடிய ஒப்பந்தங்களை நன்றாக ஆராய்ந்து முடிவிற்கு வர வேண்டும். வெளிநாட்டு ஒப்பந்தங்களை பெறுவார்கள். அதேபோல் வந்து பார்த்திங்கன்னா லாபங்களானது இப்பொழுது பெருகும் அப்படின்னு வந்து சொல்லலாம். மேலிடத்தினுடைய கனிவான பார்வை இப்பொழுது கிடைக்க பெறுவீர். இந்த காலகட்டத்தில் உங்களுடைய தொழில் வியாபாரத்தில் இருந்த போட்டிகளானது விலகும். கடன் பிரச்சனைகளானது தீரும். ஆர்டர்கள் பிடிப்பதில் இருந்த கஷ்டங்களானது உங்களுக்கு இப்பொழுது குறையுங்க. உத்தியோகத்தில் இருப்பவர்கள் எளிதாகவே பணிகளை செய்து முடிப்பார்கள். அதேபோல் மேலதிகாரிகளினுடைய ஒத்துழைப்பானது உங்களுக்கு கிடைக்கும். பாதியில் நின்ற வீடு கட்டக்கூடிய பணியை மீண்டும் தொடங்குவீர்கள். அதேபோல் சிலர் புதிய வீட்டிற்கு குடிபுகலாம். கணவன் மனைவிக்கிடையில் திடீரென்று கருத்து வேற்றுமைகளானது ஏற்படலாங்க. பிள்ளைகளுடைய கல்வியில் முன்னேற்றங்கள் அடைய தேவையான உதவிகளையும் செய்வீர். இந்த காலகட்டத்தில் மற்றவர்களிடம் கவனமாக பேசுவது கருத்து வேற்றுமைகள் வராமல் தடுக்கும். வீண் அலைச்சலானது வந்து பார்த்திங்கன்னா குறையுங்க. மாணவர்களுக்கு கல்வியில் முன்னேற்றம் அடைய தேவையான உதவிகளானது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு கிடைக்குங்க. விளையாட்டு போட்டிகளில் பங்கேற்கும் போது கவனங்களானது தேவை. மேலுமே இந்த காலகட்டத்தில் முக்கிய முடிவுகளை ஒத்தி போடுவது நல்ல நிலையை உங்களுக்கு அளிக்கும் அப்படின்னு வந்து சொல்லலாம். எதிர்கால சிந்தனைகளானது வந்து பார்த்திங்கன்னா மேலோங்கும். உறவினர்களினுடைய வருகையினால் கலகலப்பானது ஏற்படுங்க. புகழும் தைரியங்களும் ஏற்பட்டு பல்கி பெருகி சமுதாயத்தில் வந்து பார்த்திங்கன்னா உயர்வான அந்தஸ்தை நீங்கள் பெறுவீர்கள். சுற்றுலா வாய்ப்புகள் உருவாகி புதிய படிப்பினைகளை வந்து பார்த்திங்கன்னா உருவாக்கி கொடுக்கும். குடும்பத்தில் புத்திரர்கள் இணக்கமான சூழ்நிலையிலும் குலதெய்வ அருளும் பரிபூர்ணமாகவே வந்து பார்த்திங்கன்னா கிடைக்குங்க. கடந்த காலத்தில் எதிரித்தனம் வந்து பாராட்டியவர்கள் வீட்டில் நடக்கக்கூடிய சுபகாரியங்கள் ஒன்றில் கலந்து கொள்ள உங்களுடைய வீட்டுக்கு விசேஷ அழைப்புதல் வருங்க. கவனமுடன் செயல்பட்டு தவிர்த்து விடுவது நன்மையை பயக்கும். தந்தை வழி தொழில்களை பின்பற்றி பணிபுரிபவர்கள் தகுந்த முன்னேற்றமும் பெறுவார்கள். உத்தியோகஸ்தர்கள் உங்களுக்கு கிடைக்க வேண்டிய அனைத்து ஆதாயங்களும் பணவரவுகளும் தட்டி பறிக்க திருடர்களும் ஏமாற்று பேர் வழிகளும் வந்து பார்த்திங்கன்னா முயற்சி செய்வார்கள். திடீர் பயணங்களானது ஏற்பட்டு அலைச்சலை உண்டாக்கும். நேர்மையாக நடந்து கொண்டால் மட்டுமே பிரச்சனைகளில் இருந்து நீங்கள் தப்பிக்கலாம். முக்கிய ஆவணங்களில் கையெழுத்திடும் போது எச்சரிக்கையுடன் செயல்படுங்கள். அதிபர்கள் தொழிலில் ஸ்திரமான நிலையும் அபிவிருத்தி பணிகளும் நடந்து மன மகிழ்வை உண்டாக்கும். வங்கியில் வந்து பார்த்திங்கன்னா கேட்ட கடன் உதவியானது கிடைத்து வியாபாரத்தை விரிவுபடுத்தக்கூடிய எண்ணங்களானது மேலோங்குங்க. பெண்கள் அரசு மற்றும் தனியார் துறைகளில் பணிபுரியக்கூடிய பெண்கள் சக ஊழியர்களினுடைய வற்புறுத்தலினுடைய பெயரில் ஆபரணங்கள் மற்றும் ஆடம்பர பொருட்களை தங்களுக்கென வாங்குவீர்கள். அலுவலக பணியில் தொடர்புடைய வேலைகளை வீட்டிலும் வைத்து சரிபார்ப்பவர்களுக்கு குடும்ப உறுப்பினர்கள் தகுந்த உதவிகளையும் வந்து செய்து வருவார்கள். கலைஞர்களுக்கு சக நடிகர்களினுடைய ஒத்துழைப்பானது கிடைக்கும். பெரியோரினுடைய ஆசிகளானது கிடைக்கும். மூத்த கலைஞர்களினுடைய பாராட்டும் அன்பும் உங்களை வந்து பார்த்திங்கன்னா திக்குமுக்காட வைக்கும். பிறமொழி படங்களில் வந்து ஒப்பந்தங்கள் கிடைக்க பெறலாம். அதேபோல் அரசியல்வாதிகள் மூத்த அரசியல்வாதிகளினுடைய ஆலோசனையின்படி நடந்து கொண்டால் பிரச்சனைகளை சுலபமாகவே வந்து பார்த்திங்கன்னா சமாளிக்கலாங்க. நல்ல எண்ணங்களுக்கு எப்பொழுதுமே வலிமைகளானது அதிகம். அதனால் நீங்கள் நல்லதையே எண்ணி நல்லது செய்யுங்கள்.
அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னா இந்த சிம்ம ராசியில் உள்ள மகம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு இந்த காலகட்டத்தில் சக வியாபாரிகளால் தொந்தரவுகளானது ஏற்படும். சேமிப்பிற்கு முயற்சியை செய்யுங்கள். ஏனெனில் வருமானங்களானது அதிகமாகவே வரும். எக்காரணத்தை கொண்டுமே மற்றவர்களினுடைய பேச்சுக்கு முக்கியத்துவம் கொடுக்க வேண்டாம். அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னா பூரம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு இந்த காலகட்டத்தில் தங்களுக்குள்ள வேலைகளை மட்டும் சரியாக வந்து செய்யுங்கள். மற்றவர்களினுடைய பிரச்சனைகளில் தலையிட வேண்டாம். அது உங்களுக்கு பெரும் தலைவலியாக அமைத்து விடலாம். அதேபோல் பண விஷயங்களில் எச்சரிக்கையாக வந்து பார்த்தீங்கன்னா நடந்து கொள்ள வேண்டும். அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னா உத்திரம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு இந்த காலகட்டத்தில் புதிய வீடு, வாகனங்கள் போன்றவற்றைகளில் அதிக லாபத்தை நீங்கள் காணலாங்க. ரியல் எஸ்டேட் தொழில் செய்பவர்களுக்கு சரியான பேச்சுவார்த்தைகள் மூலமாகவே லாபங்கள் ஏற்பட வாய்ப்புகளானது அதிகம். பெரியோர்களினுடைய ஆசிகளானது கிடைக்கும். தகவல் உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இது போன்ற புதிய சுவாரஸ்யமான புதிய தகவலை தெரிந்து கொள்வதற்கு நம்மளுடைய சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்க அப்படின்னா முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. Thank you.